Tamil நண்பர்களுக்கு வணக்கம். உடல் எடையை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு உடல் எடையை வேகமாக அதிகரிக்கக்கூடிய வீட்டு மருந்து எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது தோல் நீக்காத கருப்பு எள் 50 கிராம். இளைச்சவனுக்கு எல்லை கொடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கருப்பு எள்ள அவ்வளோ சத்து நிறைஞ்சிருக்கு. வேர்கடலை 50 கிராம், பூசணி விதை 50 கிராம். பூசணி விதை நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். உளுத்தம்பருப்பு 50 கிராம், பாதாம் பருப்பு 50 கிராம். இந்த 5 பொருளையும் தனித்தனியாக வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. 5 பொருள்லையும் அதிக அளவில் புரதச்சத்து, கொழுப்பு சத்து இருக்குது. HDL கொலஸ்ட்ராலுங்கிற நல்ல கொழுப்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. இது உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்யும். 15 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா வேகமாக உடல் எடை வந்து அதிகரிக்கும். இந்த பவுடரை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். இந்த பவுடரை பாலில் ஒரு ஸ்பூன் கலந்து இனிப்புக்கு பனவெல்லம் இல்லாட்டி நாட்டு வெல்லத்தை கலந்துக்கலாம். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸான திராட்சை, பேர்ச்சம்பழம் இதில் ஏதாவது ஒன்றா துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு ஒரு நாளைக்கு 3 தடவை சாப்பிட்டு வரணும். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். பால் பிடிக்காதவங்க ஒரு ஸ்பூன் நெய்யில் ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை கலந்து சாப்பிட்லாம். மதியம் சாப்பிட முடியாதவங்க காலை, மாலை, இரவுன்னு மாற்றி சாப்பிட்லாம். மதியத்துக்கு பதிலாக மாலையில் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். தேவையான உடல் எடை வந்ததுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வேலையாக குறைச்சிக்கிட்டே வந்து கடைசியில் நிறுத்திடலாம். இது உடல் எடையை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் ஆண் மலட்டுத்தன்மையை போக்குறதுக்கு ரொம்ப நல்லதுன்னு சித்தா மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் புத்தம் புதிய வீடியோக்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.